ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா காளான் கிரேவி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இதுக்கு தேவையான பொருள் 2 வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், 2 தக்காளி, 2 பச்சை மிளகா, கொஞ்சம் மல்லித்தழை, கொஞ்சம் கொத்தமல்லி, கருவேப்பிலை. இதுக்கு தேவையான மசாலா என்னென்னு பார்த்துடலாம். வத்தத்தூள், மிளகுத்தூள், மஞ்சத்தூள், சிக்கன் மசாலா தூள், இஞ்சி பூண்டு பேஸ்ட். வாங்க எப்படி செய்யலான்னு வீடியோக்குள்ளே போகலாம். கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கலாம். கொஞ்சம் கடுகு போட்டுக்கலாம். கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுக்கலாம். வெங்காயத்தை போட்டுக்கலாம். போட்டு நல்லா வதக்கிக்கலாம் வெங்காயத்தை. பாருங்கள், நல்லா வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. பச்சை மிளகாய் போட்டுக்கலாம். தக்காளியையும் போட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டையும் போட்டுக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட் நல்லா நல்லா வதக்கிட்டு எல்லாமே நல்லா வதங்கிட்டு தக்காளி எல்லாம் நல்லா வதங்கிட்டு இதுக்கப்புறம் என்ன பண்ணலான்னா நம்ம எடுத்து வச்சுருக்க மசாலா தூள் அவ்வளோத்தையும் கொட்டிக்கோங்க. நல்லா கிண்டிக்கோங்க. பாருங்கள், நல்லா கலர்ஃபுல்லாக இருக்குது. அப்புறம் அந்த காளானை கொட்டிக்கோங்க. நல்லா பரட்டிக்கோங்க. கொஞ்சம் உப்பு போட்டுக்கோங்க. கொஞ்சம் தண்ணி ஊற்றி கொஞ்சம் வேக வச்சுக்கோங்க. நல்லா வெந்துகிட்ருக்கு பாருங்கள். இதுக்கப்புறம் இந்த கருவேப்பிலையும் கொத்தமல்லி தழையும் கொஞ்சம் போட்டுக்கோங்க.
பாருங்கள், காளான் கிரேவி ரெடி. பாருங்கள், எவ்வளோ கலர்ஃபுல்லாக எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வணக்கம்.